Welcome back to எங்கள் சேனல் we with குட்டீஸ். இங்கே செம ஸ்னோ.
செக்யூரிட்டி செக்இன் முடிச்சு நல்லபடியாக உள்ளுக்குள்ளே வந்துட்டோம்.
சில்லுன்னு இருக்கு, ஓடுங்க ஓடுங்க. ஃப்ளைட் வேற ஒன் ஹவர் டிலேங்க, என்ன பண்ண போறோம்னு தெரில. ஃபைனலி பார்த்தாச்சு. எங்க கிளம்பிட்டோம் தானே பாக்குறீங்க? நாங்க ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு இடத்துக்கு தான் ஃபைனலா கிளம்பியாச்சு. எங்க போறோம்னு பார்க்கலாமா? மினியாபோலிஸ்ல இருந்து கிளம்பி டல்லாஸ் வழியா ஹவாய் தீவு கூட்டங்கள்ல ஒரு தீவான ஒஹாஹு தீவுக்கு தான் போறோம். போலாமா? இப்போ மார்னிங் ஃபைவ் தேர்ட்டி ஆச்சுங்க. நமக்கு வந்து ஃப்ளைட் வந்து செவன் டுவெண்ட்டிக்கு. நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட் அரவிந்த் அண்ணா வந்து எங்களை ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அவர் கரெக்டாக வந்துட்டாரு டைம்க்கு. ஸோ வெளியே பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நல்ல ஸ்னோ நைட்டெல்லாம். யூஸ்வலாக ஸ்னோ நிறையா இருந்தது அப்படின்னா ஃப்ளைட் டிலேஸ் இருக்குங்க. இப்போ வரைக்கும் நமக்கு அந்த மாதிரி எந்த மெசேஜும் மெயிலோ வரல ஃப்ளைட் டிலே இருக்குன்னு. ஏர்போர்ட் போனால் தான் தெரியும். அண்ட் நமக்கு வந்து டிரான்சிட்டுக்கு ஜஸ்ட் ஒன் ஹவர் தான் இருக்குது டல்லாஸில். ஏதாவது டிலே இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டம் நமக்கு அடுத்த ஃப்ளைட் பிடிக்கிறது. பார்ப்போம். ஸோ ஏர்போர்ட் கிட்ட வந்துட்டோங்க. யூஸ்வலாக இங்கே வந்து மார்னிங் டைம் வந்து ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குங்க. கரெக்டாக இது வந்து thanks giving பிரேக்கா, ஸோ வந்து ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கார் இங்கே ஒரு காருன்னு தான் இருக்குது. ரோடு ரொம்பவே ஃப்ரீயாக இருக்குது. நம்ம ஊரில் எப்படி தீபாவளி பொங்கலோ அந்த மாதிரி தான் இவங்களுக்கு வந்து இந்த கிறிஸ்மஸ் அண்ட் thanks giving. எல்லாருமே வந்து அவங்க அவங்க சொந்த ஊருக்கு போய் அவங்க ரிலேட்டிவ்ஸ் கூட வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப விரும்புவாங்க. எல்லாரும் இந்நேரம் போயிருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து கரெக்டாக thanks கிவிங்க்கு முந்தின நாள் ட்ராவல் பண்ணுறோம். டெர்மினல் ஒன் வந்தாச்சுங்க. உங்களுக்கு தெரியுதா, கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வந்து டெக்கரேஷன்ஸ்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே அக்டோபர் நவம்பர்லேயே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸ்னோ பாருங்களேன் எவ்வளோ அழகாக விழுகுதுன்னு.
வந்தாச்சுங்க. செக்இன் பண்ணிட்டு அப்படியே உள்ள போகலாம். ஸோ என் ரெண்டு பொண்ணுங்களும் ட்ரிப்பு போகலான்னு சொன்னதுலேருந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்காங்க. யூஸ்வலாக சீக்கிரம் எழுந்துறீங்கன்னு சொன்னால் எழுந்திரிக்க மாட்டாங்க. இன்னைக்கு ட்ரிப்பு போகிறேன்னு சொன்னதும் எழுந்திரிச்சு வந்துட்டாங்க. இப்போ வந்து ஏர்லைன்ஸ் எல்லாமே செல்ஃப் சர்வீஸ் தாங்க. பேக்கேஜில் டேக் போடுறதுலேருந்து எல்லாமே நம்ம தான் பண்ணணும். அண்ட் செக்இன் பேக்கேஜுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் பே பண்ணோம். பட் கார் சீட்டுக்கு வந்து அமௌண்ட் இல்லைங்க. ஸோ அது வந்து ஃப்ரீயாகவே செக்இன் பண்ணிடுறாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம் குழந்தைங்களை கூட்டிகிட்டு ட்ராவல் பண்ணும்போது. நெக்ஸ்ட்டு நம்ம அப்படியே செக்யூரிட்டி செக் முடிச்சுட்டு போகலாங்க. செக்யூரிட்டி செக்கில் வீடியோஸ் அலௌடு இல்லை. நான் தாண்டி போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
செக்யூரிட்டி செக்இன் முடிச்சு நல்லபடியாக உள்ளுக்குள்ளே வந்துட்டோம். ரொம்ப தூரம் நடக்க வேண்டியதாக போச்சு. கை நாங்கள் வந்து டெர்மினலில் கடைசி கேட்டாக போச்சு. எண்ட் டு எண்ட் நடக்கணும். We have to get into the flight. Already boarding start ஆயிடுச்சுமா?
ஆமாங்க, ஆல்ரெடி டைம் வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ். நம்ம ஃப்ளைட் செவன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு. ஸோ போர்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம லேட்டு. இது வந்து லாங் வீக்கெண்ட் இல்லையா எங்களுக்கு. ஸோ எல்லாரும் வந்து அவங்கவுங்க ரிலேட்டிவ்ஸை பார்க்குறதுக்கு கிளம்பிட்டு இருப்பாங்க. நம்ம ஏர்லி மார்னிங் வந்தனால ஓரளவுக்கு கூட்டம் இல்லாமல் இருக்குது ஏர்போர்ட். இல்லைன்னா செக்யூரிட்டி செக் க்ராஸ் பண்ணுறதுக்கே ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகும். ஓ,
Twenty eight.
சில்லுன்னு இருக்கு, ஓடுங்க ஓடுங்க.
கேட்ல இருந்து ஃப்ளைட்குள்ள வர்றதுக்குள்ளேயுமே செம குளிருங்க. எப்படா உள்ள போவோன்னு ஆயிடுச்சு. வெளியே பாருங்க, ஐஸ் கிளீனிங் எல்லாம் அப்படியே போயிட்டே இருக்கு. ஏன்னா ஃப்ளைட்லாம் வந்து டக்கு டக்குன்னு எடுக்கணும்ல, ஸோ ஃபுல்லா க்ளீன் பண்ணிட்டே இருக்காங்க. சீட்ல அப்படியே செட்டில் ஆயாச்சுங்க. டைம் எயிட் டுவெண்ட்டி த்ரீ, இன்னும் ஃப்ளைட் எடுக்கல. சொன்னேன் இல்லையா ஃப்ளைட் டிலே ஆயிடும் ஸ்னோ இருந்ததுன்னா. ஆக்சுவலி ஒன் ஹவர் டிலேங்க. நம்ம இப்போ டல்லாஸ்ல போய் என்ன பண்ண போறோம்னே தெரியல. ஒன் ஹவர் தான் நமக்கு அங்கே டிரான்சிட் டைமு. அங்கேயும் ஃப்ளைட் டிலே இருந்ததுன்னா பரவாயில்ல, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஃப்ளைட் அப்படியே இப்போதான் மூவ் ஆகுதுங்க. டேக் ஆஃப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். டேக் ஆஃப் ஆன கொஞ்ச நேரத்துலேயே ஒரு ட்ரிங்க்கு ஒரு ஸ்நாக்கு கொடுத்துருக்காங்க. டீ வந்து குளிருக்கு சூப்பராக இருக்கு. ஸோ இது லோக்கல் ஃப்ளைட்டுன்றனால மூணு மூணு சீட்டுங்க. அதனால வந்து நாங்கள் கார்னர் ரெண்டு ரெண்டு சீட் எடுத்துக்கிட்டோம். ஸோ நாலு பேர் வந்து ஒன்றா உட்காந்த மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி கிட்ஸ் இருக்கிறனால வெளியே போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. டோட்டல் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் டைம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டுவெல் ஹவர்ஸ் ஃபிஃப்டி மினிட்ஸ் என்னமோ வருது இங்கேருந்து ஹோனாலூலு ஏர்போர்ட் போய் சேர்றதுக்கு. இவ்வளோ நேரம் என் ரெண்டு குழந்தைங்களும் நான் என்கேஜ் பண்ணணும், அதே சமயம் மற்றவங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் லெவன் ஃபார்ட்டி ஆச்சுங்க. இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்ல நம்ம போய் லேண்ட் ஆயிடுவோம். நமக்கு அடுத்த ஃப்ளைட்டு வந்து லெவன் டுவெண்ட்டிக்கு. நம்ம போய் அதுக்குள்ள கேட்டுக்கு போய் ஃப்ளைட்டை பிடிச்சிருவோமான்னு தெரியல. லேண்ட் ஆயாச்சுங்க. இங்கிருந்து சீக்கிரம் போகணும். நமக்கு வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கு வேற கேட்டு. ஸோ ஒரே டெர்மினல் தானேங்க. கேட்டுக்கே வந்து வேற ட்ரெயின் ஏறி தான் நம்ம போக வேண்டியிருக்கு. ஆல்ரெடி டைம் ரொம்ப கம்மி, நமக்கு ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு.
Doors are closing. Please do not block the doors. E one through C thirty-nine.
உங்களுக்கு ஒரு இன்ஃபோ என்னன்னா, டல்லாஸ் தான் வந்து யூஎஸோட செகண்ட் லார்ஜஸ்ட் ஸ்டேட்டுங்க.
The next stop serves gates E one through E fifty.
நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. உனக்கே தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கு, நீ போவியா இல்லையானே தெரியல, எனக்கு இன்ஃபோ வேற தரையா நீ அப்படின்றீங்களா? பட் என்ன பண்றது, ஒரு குவிக் இன்ஃபோ தான். எப்படியும் பிடிச்சிருவோம்னு நினைக்கிறேங்க ஃப்ளைட்டை. வாங்க வாங்க போயிடலாம்.
So எல்லா ஏர்போர்ட்டும் அப்படியே கிறிஸ்மஸ்க்கு ரெடி ஆயிட்டு இருக்கு சொன்னேன் இல்லையா? என் பொண்ணு வேற அங்கங்க ஸ்டாப் ஆயிடுறா அந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு.
Ah, yes.
கிட்டத்தட்ட வந்துட்டாங்க கேட் கிட்ட. நல்ல வேலைங்க நம்ம ஃப்ளைட் டிலே. ஸோ அப்படியே பொறுமையா போயிட்டு ஃபுட்டை வாங்கிட்டு ஃப்ளைட் ஏறிடலாம். Finally one and half hours டிலேக்கு அப்புறம் போர்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. நம்ம இவ்வளோ பதட்டப்பட்டிருக்கவே வேண்டாம், ஏன்னா இவங்க அப்டேட்டும் பண்ணல ஃப்ளைட் டிலே பத்தி. பட் இங்க வந்து பார்த்தா flight delay.
Hello.
Hi, welcome aboard.
Yeah.
Aloha. A, straight down this way, please, guys.
Thank you.
You're all together? Okay, okay, K L.
Flight take off ஆயிடுச்சுங்க. டல்லாஸ்ல இருந்து கிளம்பியாச்சு, போயிட்டு இருக்கோம். என் பொண்ணுங்களும் அப்படியே மூவிஸ் போட்டு விட்டோன்னே செட்டில் ஆயிட்டாங்க அமைதியா. நாங்க எக்ஸ்பெக்டே பண்ணலங்க. யூஸ்வலா வந்து நாங்க கேள்விப்பட்ட வரைக்கும் ஹவாய் போற எந்த ஃப்ளைட்லயும் ஃபுட் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு வந்து அந்த ஃப்ளைட் டிக்கெட்ஸ்ல கூட அதை மென்ஷன் பண்ணல. பார்த்தா லஞ்ச் கொடுத்துருந்தாங்க. ஒரு ப்ரௌனி, ஒரு சிப்ஸ் பாக்கெட்டு, ஏதோ wrap மாதிரி இருக்குங்க, சில்லுன்னு இருக்கு. ஏதோ சிக்கன் wrap. Hawaii போறோம், மோனா மூவியை விட பெஸ்ட் மூவி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நானும் அப்படியே சாப்பிட்டு படம் பார்த்துட்டு இருக்கேன். எயிட் ஹவர்ஸ் ட்ராவல்ங்க. ஸோ நம்ம வந்து பசிபிக் பெருங்கடல் மேல பறந்துட்டு இருக்கோம். ஃப்ளைட்டே பாருங்களேன், எல்லாரும் அப்படியே செட்டில் ஆயிட்டாங்க மூவிஸ் பார்த்துட்டு.
ஃபைனலி நம்ம கிட்ட வந்தாச்சுங்க. எனக்கு வந்து அந்த தண்ணி, நிலப்பரப்பு எல்லாம் தெரியுது. மலைகள்லாம் செம்ம அழகா இருக்குங்க. இங்கிறது பார்க்கறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். இப்போ எனக்கு அந்த ஜுராசிக் பார்க் மூவில வர மியூசிக் இருந்தா செமையா இருக்கும். முடிஞ்சா பேக்ரவுண்ட்ல ப்ளே பண்றேங்க. அப்படியே நம்ம பேகேஜ் கிளைமுக்கு போயிட்டு நம்ம பேக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ஹோட்டலுக்கு போகலாங்க. இல்லை, அதுக்கு முன்னாடி காரும் நம்ம பிக் பண்ணணும். நம்ம கார் ஆல்ரெடி புக் பண்ணியிருக்கோம். அதையும் போயிட்டு I think நம்ம வந்த ஃப்ளைட் இங்கே தான் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்களா, வாலாட்டெல்லாம் வந்து ஒரு ஐலாண்ட் ஃபீல் எவ்வளோ அழகாக கொடுக்குதுன்னு. ம்
ஓப்பன் ஏர்போர்ட் இங்கே தான் பார்க்குறேன்.
என்னது?
ஏர்போர்ட் ஓப்பன் ஆகிருக்குல்ல.
ஆ ஒரு அமெரிக்கன் ஏர்போர்ட் வந்து இவ்வளோ வித்தியாசமாக நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரிஷா.
டேடி கிட்ட கேட்டால் கரெக்டாக சொல்லுவார் பாப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ஏர்லைன்ஸ்க்கெல்லாம் வந்து டெர்மினல் டூவில் தான் வந்து பேக்கேஜ் கிளைம் ஆகும். ஸோ நம்ம இப்போ டெர்மினல் ஷட்டில் எடுத்து பேக்கேஜை கிளைம் பண்ணுறதுக்கு இன்னொரு டெர்மினல் நம்ம போகணும். ஸோ இதை கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க, நாங்கள் கவனிக்காமல் வந்துட்டோம். மேபி யாராவது வந்து அமெரிக்கன் ஏர்லைன்ஸில் வர்றீங்க அப்படின்னா டெர்மினல் ஒன்ல தான் எங்களை இறக்கி விட்டாங்க. பட் ஆனால் ஃபார் ஷட்டில் எடுத்து தான் நீங்கள் போய் எடுத்து தான் வரணும்.
ஷட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாகவே இருக்குங்க. அவங்க ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். நாங்கள் நாங்கள் வரும்போதே இருந்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஷட்டில் பஸ் அங்கே வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தது. ஸோ பெரிய ப்ராப்ளமாக இல்லை. ஸோ நம்ம பேக்கேஜ் வந்தாச்சுங்க. அப்படியே கார் சீட்டையும் வந்துட்டா எடுத்துட்டு போயிடலாம். நம்ம அப்படியே கிளம்பலாங்க. ஸோ நம்ம எல்லா ஏர்போர்ட்லையும் பார்க்க முடியுது பார்த்தீங்களா, கிறிஸ்மஸ்க்காக வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நீங்க பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மேன் எல்லாம் குழந்தைங்க ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி அவங்கள பார்த்தாலும் டூரிஸ்டா வந்தவங்க மாதிரி தான் இருக்காங்க, தெரியல கரெக்டா. டெர்மினல் டூக்கு ஆப்போசிட்லேயே தாங்க கார் ரெண்டல் அந்த ஷாப்ஸ் எல்லாமே இருக்கு.
ஸோ கார் எடுத்துட்டு நம்ம அடுத்த வேலையை போல பார்க்கலாம். ம்.
கார் எடுக்க எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? ஸோ ஆல்ரெடி புக் பண்ணவங்களே இவ்வளோ க்யூல இருக்காங்க. ஸோ நம்ம எடுத்திருக்க காருங்க, கார் சீட்லாம் செட் பண்ணியாச்சு. ஏர்போர்ட்ல இருந்து கொஞ்சம் தூரம் கூட ஆகலைங்க, ஒரு த்ரீ ஃபோர் மினிட்ஸ் டிரைவ் தான். எனக்கு வந்து அந்த மவுண்டன் வியூ கிளியரா தெரியுது. எங்க இருந்து எந்த டைரக்ஷன்ல பார்த்தாலும் மவுண்டைன் பார்க்க முடியுது. செம அழகா இருக்குங்க.
ஸோ இப்போ போகிற வழியில் வந்து வால்மார்ட்டில் கொஞ்சம் பிக்கப் ஐட்டம்ஸ்லாம் இருக்குங்க. அதை போய் எடுத்துகிட்டு அப்படியே ஹோட்டல் ரூமுக்கு போயிடலாம். அண்ட் இங்கே வந்து ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெல்லாம் சன்செட் ஆகிடுது. நம்ம வந்து இறங்கும் போதே டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ். இன்னும் கொஞ்ச நேரத்தில் சன்செட் ஆகிடும்.
ஹவாயில இருக்கிற ஐலாண்ட்ஸ்லேயே வந்து ரொம்ப கமர்ஷியலைஸ்டு ஆன ஐலாண்ட் வந்து ஒஹாஹு தான். ஸோ பாருங்க, ஒரு யூஎஸ்ல இருக்கிற ஒரு பெரிய ஒரு சிட்டிக்குள்ள போனா எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு இப்பவே.
ஹொனாலூலுல வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிக்கி ஏரியா வந்து தான் ரொம்ப மெயின் ஏரியா மாதிரி. அங்கே தான் நம்ம ஹோட்டல் புக் பண்ணியிருக்கோம். எங்கே திரும்பினாலும் டால் பில்டிங்ஸ்ங்க, எல்லாமே ஹோட்டல் ரெசார்ட்ஸ் தான். ஸோ எவ்வளோ க்ரௌட் உள்ளே வராங்கன்னு மட்டும் பாருங்களேன் வெக்கேஷன் டைமில். இது எல்லாமே ஃபுல்லாகிடுது அண்ட் ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்குது எங்கே பார்த்தாலுமே. ஸோ வால்மார்ட் வந்தாச்சுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ க்ரௌடுன்னு? எல்லாம் thanks giving holiday இல்லை, ஸோ எல்லாரும் ஷாப்பிங் பண்ணி பிக்கப் பண்ணுறதுக்குலாம் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அப்படியே வாங்கிட்டு கிளம்பலாம். ஃபைனலி நம்ம ஹோட்டலுக்கு வந்தாச்சுங்க. அப்படியே போய் செக்இன் பண்ணிட்டு தூங்க போகலாம். ரொம்ப டயர்டாக இருக்குது. மறுபடியும் நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ. நாங்கள் எங்கள் குட்டீஸோட எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா எங்கள் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறோம். Thank you.